வாலிப பெண் பிள்ளைகளே, உங்களுக்கு அன்பா சொல்றேன், நேரலையிலோ தொலைக்காட்சியிலோ யூடியூப்லோ என் செய்தியை கேட்கிற உங்களுக்கு நான் அன்பா சொல்றேன், wait for the Lord's perfect time. நீயா சூஸ் பண்ணாதம்மா, உனக்கு தெரியாது. உனக்கு வயசு 18, உனக்கு வயசு 21. இப்ப சூஸ் பண்ணா பெஸ்டா சூஸ் பண்ண மாட்ட. அப்புறம் 35 வயசுல ஏன்டா இவரை சூஸ் பண்ணேன்னு கவலைப்படுவ. உங்க அப்பா கையில கொடு. அவர் காலகாலமா மேட்ச் மேக்கரா இருந்தவர். அவருக்கு தெரியும் யாருக்கு யாரை சேர்க்கணும், எந்த ஜாடிக்கு எந்த மூடியை போடணும் அவருக்கு தெரியும். அவர் கையில கொடுத்துட்டு நீ கம்முன்னு இருந்தா ஆண்டவர் அழகா கொண்டாந்து என்ன செய்வாரு, மேட்ச் பண்ணுவார். ஒரு வாலிப மகள் ஆண்டவரை அறியாத குடும்பத்திலிருந்து பிறந்தாள். இவள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டாள் என்று தெரிஞ்ச உடனே பெற்றோருக்கு தெரிஞ்சு பயங்கர உபத்திரவப்படுத்தி அடிச்சு 7 நாள் வீட்டுக்குள்ள போட்டு சாப்பாடு கொடுக்காத வச்சிருந்தாங்க. குளிக்கல, அந்த ரூம்ல வாஷ்ரூம் கிடையாது. சி ஜஸ்ட் இமேஜின், சாப்பாடு இல்லை. 7 நாள் போட்டுட்டு 7வது நாள் அவளுக்கு ஒரு பையனை பார்த்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அடுத்த 7வது நாள் கல்யாணம். இவ என்ன செய்யணத்தில், ஆண்டவரே இதுக்கு மேல எனக்கு உங்களுக்கு நிற்க எனக்கு என்ன இல்லை, பலன் இல்லை, எனக்கு தயவு செய்து நீங்க என் வாழ்க்கையை நடத்துங்கன்னு ஒப்பு கொடுத்துட்டா. கல்யாணமும் ஆயிடுச்சு. கல்யாணம் நடந்தது என்னவோ பொதுவா அந்த மாதிரி தான் நடந்துச்சு. கல்யாணம் அன்னைக்கு அன்று இரவு இவங்க ரெண்டு இவளுக்கு வந்து ஒரே பதஷ்டம், இந்த மனுஷன் எப்படி இருப்பானோன்ட்டு. அப்போ அவர் பேசும்போது சொன்னார், அம்மா நான் முதல்ல உனக்கு ஒன்று சொல்லிடுறேன், உனக்கு எல்லா உரிமையும் நான் தரேன், உன்னை ரொம்ப நேசிப்பேன், உன்னை கடைசி வரைக்கும் கண்கலங்காம காப்பாத்துக்குவேன். ஆனால் ஒன்னே ஒண்ணுமா, நான் வந்து இயேசு சாமியை என் ரட்சகராக ஏற்றுக்கிட்டேன், அதனால அவரை வணங்குறதுக்கு மட்டும் நீ எனக்கு பெர்மிஷன் கொடுன்னு சொன்னார். எப்படி பாருங்க, மேட்ச் மேக்கருக்கு ஒரு கை தட்டுங்க பார்க்கலாம். அவன் நினைச்சா வாழ்க்கை கண்ணீர்ல தொடங்கும் முதலிரவே அப்படின்னா அவளுக்கு அந்த முதல் நாளே ஆண்டவர் எப்படி மாத்திட்டாரு. ஐயோ இவளுக்கு மகிழ்ச்சி தாங்க முடியல, ஐயோ நானும் இயேசு சாமியை ஏத்திருக்கிறேன். அவங்க லைஃப் எவ்வளவு சந்தோஷமா துவங்கி இருக்கும் பாருங்க. சொல்லுங்க, மேட்ச் மேக்கர் நல்லா மேட்ச் பண்ணுவாரு. நீயா மேட்ச் பண்ணிக்கிட்டேன்னா அங்க எங்கன்னா சிக்கல் இருக்கும். அதனால அவர் கையில கொடுத்துரு, கர்த்தர் உன்னை நடத்துவார்.